Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு evening snacks recipe தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறது இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ இந்த ரெசிபியை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு potato ஒரு egg இருந்தால் போதுங்க. இப்போ ஒரு potato வந்து நம்ம மேலே இருக்கிற தோலெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். நல்லா மெலீஸாக பண்ணிக்கோங்க. ஸ்லைஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம இதை வந்து நீல வாக்கில் கட் பண்ணி எடுக்க போகிறோங்க. அப்போ தான் வந்து நல்லா மெலீஸாக இருக்கும். இந்த மாதிரி நீல வாக்கில் நல்லா மெலீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம ஃப்ரை பண்ணும்போது அது நல்லா வெந்து வரும். இந்த மாதிரி எல்லா பொட்டேட்டோவும் நம்ம வந்து ஸ்லைஸ் பண்ணிக்கலாங்க. ஸ்லைஸ் பண்ணின பொட்டேட்டோவை இந்த மாதிரி நல்லா மெலீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு ஈவினிங்கில் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். பசங்க ரொம்ப விரும்பியும் சாப்பிடுவாங்க. ரொம்ப சீக்கிரமாகவும் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இப்போது கட் பண்ணின இந்த potato எல்லாம் ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு ஒரு முட்டை வந்து உடச்சி ஊற்றிக்கலாம். egg ஊற்றியாச்சு. இப்போ வந்து தேவையான அளவு சால்ட் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது கூட பார்த்திங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் வாட்டர் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த எக்கெல்லாம் நல்லா எல்லா பக்கமும் கலந்து வர மாதிரி மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டு ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை பேன் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கலாங்க. அப்ளை பண்ணிவிட்டு இப்போ நம்ம கலந்து வச்சுருக்கிற இந்த egg potato கலவையை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா ஈவன் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து மூடி போட்டு மூடி வச்சுக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கணுங்க. சிம்மில் வச்சுட்டு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம இதை வந்து திருப்பி போட்டுக்கலாம். சிம்லேயே முழுக்க முழுக்க இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா சிம்லேயே தாங்க வேகணும். திருப்பி போட்டு இப்போது இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா பத்து நிமிஷம் வேக விடுங்க. அப்போ தான் நல்லா மேலெல்லாம் கிறிஸ்பியாக சூப்பராக வெந்து வரும். இப்போ பாருங்கள், நான் பத்து நிமிஷம் கழித்து எடுத்து போடுறேன். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான evening snacks recipe வந்து ரெடி ஆயிடுச்சு. ரெண்டே ரெண்டு பொருள் இருந்தால் போதுங்க. ஒரு உருளைக்கிழங்கும் ஒரு எக்கும் இருந்தால் போதும். இந்த evening snacks recipe வந்து சீக்கிரமாக ரெடி பண்ணிடலாம். குழந்தைங்களும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதை வந்து ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாங்க.
கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப சூப்பர் சூப்பராக வரும். இந்த ரெசிபி எல்லாருக்குமே பிடிக்கும். பார்க்குறதுக்கு பாருங்கள், அப்படியே பிட்ஸா மாதிரி இருக்குது. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான snacks recipe ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.